ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருக்குறள் அதிகாரம் 115. அலர் arivuruththal. அலரெழ ஆருயிர் நிற்கும் அதனை பலரறியார் பாக்கியத்தால்.
பொருள்: எம் காதலைப் பற்றி அலர் எழுவதால் அரிய உயிர் போகாமல் நிற்கின்றது. எம் நல்வினைப் பயனால் பலரும் அறியாமல் இருக்கின்றனர்.
மலரன்ன கண்ணாள் அருமை அறியாது அலரெமக்கு ஈந்தது இவ்வூர்.
பொருள்: மலர் போன்ற கண்ணை உடைய இவளுடைய அருமை அறியாமல் இந்த ஊரார் எளியவளாகக் கருதி அலர் கூறி எமக்கு உதவி செய்தனர்.
உறாதோ ஊரறிந்த கௌவை அதனை பெறாது பெற்றன்ன நீர்த்து.
பொருள்: ஊரார் எல்லோரும் அறிந்துள்ள அலர் நமக்குப் பொருந்தாதோ? பொருந்தும். அந்த அலர் பெற முடியாமல் இருந்து பெற்றாற் போன்ற நன்மை உடையதாக இருக்கின்றது.
கவ்வையால் கவ்விது காமம் அதுவின்றே தவ்வென்னும் தன்மை இழந்து.
பொருள்: எம் காமம் ஊரார் சொல்லுகின்ற அலரால் வளர்வதாயிற்று. அந்த அலர் இல்லையானால் அது தன் தன்மை இழந்து சுருங்கிப் போய்விடும்.
களித்தொறும் கள்ளுண்டல் வேற்றற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது.
பொருள்: காமம் அலரால் வெளிப்பட இனியதாதலால் கள்ளுண்பவர் கள்ளுண்டு மயங்க மயங்க அக்கள்ளுண்பதையே விரும்பினாற் போன்றது.
கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களை பாம்பு கொண்டற்று.
பொருள்: காதலரைக் கண்டது ஒரு நாள்தான். அதனால் உண்டாகிய அலரோ திங்களைப் பாம்பு கொண்ட செய்தி போல் எங்கும் பரந்துவிட்டது.
ஊரவர் கௌவை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய்.
பொருள்: இந்த காம நோய் ஊராரின் அலர் தூற்றலே எருவாகவும் அன்னை கடிந்து சொல்லும் கடுஞ்சொல்லே நீராகவும் கொண்டு செழித்து வளர்கின்றது.
நெய்யால் எரி நுதுப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நுதுப்பேம் எனல்.
பொருள்: அலர் கூறுவதால் காமத்தை அடக்குவோம் என்று முயலுதல் நெய்யால் நெருப்பை அவிப்போம் என்று முயல்வதைப் போன்றது.
அலர் நாண ஒல்வதோ அஞ்சலோம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை.
பொருள்: அஞ்ச வேண்டா என்று அன்று உறுதி கூறியவர் இன்று பலரும் நாணும்படியாக நம்மை விட்டுப் பிரிந்தால் அதனால் அலருக்கு நாணியிருக்க முடியுமோ?
தாம் வேண்டி நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்கும் இவ்வூர்.
பொருள்: யாம் விரும்புகின்ற அலரை இவ்வூரார் எடுத்துக் கூறுகின்றனர். அதனால் இனிமேல் காதலர் விரும்பினால் விரும்பியவாறு அதனை உதவுவார்.
Like, share and subscribe our channel. Hari Om. Thank you.